எங்க போய் முடியுதுன்னா, எங்களை பட்டியல் சமூகத்திலிருந்து நீக்குங்கள், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, நாங்களும் பறையர் அருந்ததியரும் ஒன்று அல்ல, எங்களை ஒரு எம்பிசியில சேருங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல சேருங்க, எங்களை எதுக்கு தாழ்த்தப்பட்டோர் அமைப்புல சேர்க்கிறீங்க, நாங்க தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அரசியல போய் முடிஞ்சிருச்சு. அதை தான் கேட்கிறேன் நான்.
அதாவது இந்த எண்டிலிருந்து இந்த இதுலனா அந்த எண்டு இவங்க போராடி போராடி பார்த்தாங்க. இந்த இடஒதுக்கீட்டுனால இந்த சமுதாயத்துக்கு எந்த விதமான மேன்மையும் வரல. இந்த இடஒதுக்கீட்டே இல்லாட்டியும் கூட பரவாயில்ல, குறைஞ்சபட்ச கௌரவத்தோடவாது வாழலாமா அப்படிங்கிறது தான் அந்த அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம். அது இடஒதுக்கீடே கூடாதுங்கிற அர்த்தம் அல்ல. ஆனால் நான் பட்னி கிடந்தாலும் கூட கௌரவமாக இருக்கிறேனப்பா, மதிப்போடு இருக்கிறேனப்பா, என்னை ஒருத்தன் வந்து டேன்னு கூப்பிடாம இருக்கட்டும், என்னுடைய அப்பா அம்மாவை அவமதிச்ச மாதிரி என்னை அவமதிக்காமல் இருக்கட்டும், நான் வந்து கௌரவமாக நான் வந்து இந்த எஸ்சிங்கிறது ஒன்று வச்சு தானே என்னை வந்து நீ தாழ்த்தி பார்க்குற, டாக்டராக இருந்தாலும் இது சொல்ற அதாவது அவங்களுடைய பார்வையினுடைய தர்க்கம் என்னன்னு சொல்ல வர்றேன்.
இல்ல அந்த கோரிக்கை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அவங்களுடைய பார்வை ஐஏஎஸ் படித்தாலும் கூட அவன் இவன் மகன் தானே அப்படின்னு பார்க்குறான்ல, ஐபிஎஸ் படிச்ச இவனுடைய மகன் தானே பார்க்குறான். ஸோ இந்த பார்வைகள் எல்லாம் எதனால வருது? இந்த எஸ்சி என்ற ஒரு பட்டியலில் இருக்கிறதுனால தானே வருது. அப்போது நான் வந்து எனக்கு இந்த நான் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் கூட நான் சொந்த முயற்சியில் படித்து மேலே வந்துக்கிறேன், சொந்தமாக மேலே வந்துக்கிறேன், எனக்கு இந்த இடஒதுக்கீடே பரவாயில்ல, எனக்கு வந்து மதிப்பு வேணும். இது வந்து இது ஒரு பார்வை. இதே 100க்கு 100 சரியா இல்லை, 100க்கு 100 சரியானது என்று சொல்ல முடியாது.
இல்ல அது சரியா? அது தொலைநோக்கு பார்வையில் அது.